அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் மாத துவக்கத்துல கடகராசியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து பயிற்சியாகி சிம்மராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாத துவக்கத்துல ரிஷபராசியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு இருந்து பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் பகவான் மாத துவக்கத்துல கடகராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அதாவது மாதத்தினுடைய கடைசி நாள் ஆவணி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சிம்ம மனையிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசியில சூரியனோடு இணைந்து புதாதித்த யோகத்தோட பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷபமனையில சஞ்சாரம் செய்யறார் சுக்கர பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் பயிற்சியாகி சிம்மராசியிலிருந்து ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னிராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதுமே கும்பராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறார் ராகு பகவான் ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்கள்ல போலாம் மீன ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் அவர் தனிச்சு இல்லாம தனஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாயோட இணைந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் குருமங்கலோகத்தோட இருந்தாலும் உங்க ராசியிலேயே பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கும் காரணத்தினால தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கலாம் எதிர்மறை எண்ணங்கள் சிலருக்கு மனசுல அதிகரிக்கலாம் மீனராசி என்பர்களுக்கு இப்போ ஏழரை சனியில விரய சனி நடந்துட்டு இருக்கு தேவையில்லாத விரய செலவுகளும் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு உங்க ஆசையினால விரயங்கள் இருக்கலாம் ஏன்னா ராகு உங்க ராசியிலேயே இருக்கும் தேவையில்லாத ஆசைகளை ஆசைகளை அதிக ஏற்படுத்தி அது மூலமா சில செலவுகளையும் கடன்களையும் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு தனஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல உங்க ராசி அதிபதியோட இணைந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் தைரிய வீரிய காரகனான அந்த செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் சகோதர உறவுகள்ல கடந்த காலகட்டங்களில் இருந்த தொந்தரவுகள் நீங்கும் சகோதர வகையில் அனுகூலங்கள் உண்டாகும் தன வருமானத்துல இருந்த தடங்கல்கள் அகலும் நீண்ட காலமா வருமானமே சரியில்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் அதே மாதிரி வருமானம் வந்தாலுமே அதை தக்க வச்சுக்க முடியல தேவையில்லாத செலவுகள் வந்துகிட்டே இருக்குங்கிறவங்களுக்கும் இந்த காலக்கடல வருமானம் பெருகும் உங்க பணத்தை உங்களால இந்த காலக்கட்டத்தில் சேமிச்சு வைக்க முடியும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கு இந்த காலக்கடல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆனாலுமே டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல சற்று எச்சரிக்கை அவசியம் தேவைப்படும் ஏன்னா டாக்குமெண்ட்டுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய புதன் பகவான் மாதமூர் பகுதியில துணரோக சத்துருஸ்தான ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் அதனால பத்திரப்பதிவு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருந்துக்க பாருங்க சுகஸ்தானாதிபதி ஆறுல மறையும் காரணத்தினால வீடு வாகனம் வண்டி இடம் பூமி மனை இதெல்லாம் வாங்குற யோகம் உங்களுக்கு இருந்தாலுமே அந்த புதன் ஆறில் மறைஞ்சிருக்கும் காரணத்தினால அதில் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியான ஆறாம் இடத்ததிபதி சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் மாத முற்பகுதியில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே குழந்தைகளுடைய உடல் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்கள் ஆனாலுமே ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து அந்த ஆறாம் அதிபதியான சூரிய பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில குழந்தைகளுடைய உடல்நம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமா இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாவே இருக்கும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துல தடங்கல்கள் இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம்ங்கிறது மாத பிற்பகுதியில இருக்கும் ஏன்னா குழந்தை காரகனான அந்த குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தில பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறார் பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய சூழலை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் மாத பிற்பகுதியில் அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் பொதுவாக ஆறாம் இடம் வலிக்கும் போது கடன் நோய் எதிர்ப்பு பகை அதிகரிக்கலாம்ங்கிறதுனால பிற்பகுதியில பெரிய அளவுல கடன் வாங்குறத தவிர்த்துக்க பாருங்க தேவையில்லாத கடன்களை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது அத்தியாவசிய செலவுனா மட்டும் வேற இல்லைன்னா கடன் வாங்கிக்கோங்க ஆனா ஆடம்பர செலவுகளுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்க பாருங்க ஏன்னா கடன் வாங்கினா கடனை பெருக்கும்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அதே மாதிரி தேவையில்லாத பகை எதிர்ப்பு அதிகரிக்கலாம் அந்நிய நபர் கிட்ட நிதானம் எச்சரிக்கை அவசியம் தேவைப்படும் தேவையில்லாம யாருக்கிட்டையும் வாக்கு கொடுத்து மாட்டிக்க வேண்டாம் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் மாதப்பிர் பகுதியில் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க ஆறாம் இடத்துல சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால என்னதான் எதிரிகள் இருந்தாலுமே எதிரிகளை சமாளிச்சு எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அஷ்டமாதிபதியான ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் எட்டாம் இடம்ங்கிறது வம்பு வழக்கு சார்ந்த பாதகம் அவர் ஆறாம் இடத்துல எட்டு ஆறாம் இடம் தொடர்பு வரும் காரணத்தினால தேவையில்லாத வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்துல உணவு கட்டுப்பாடு அவசியம் தேவைப்படும் சர்க்கரை வியாதி கிட்னி சம்பந்தமான உபாதைகள் பெண்கள்ல கருப்பை சம்பந்தமான உபாதைகள் இருக்கவங்கெல்லாம் உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க கலத்தர காரகனான சுக்கர பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் கலத்தர ஸ்தானாதிபதியான புதனும் அங்க ஆறுல மறையும் காரணத்தினால கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியங்கிறத மனசுல வச்சுக்கோங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட ஒண்ணுமே இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன சண்டை சத்தரவுகள் ஏற்படலாம்ங்கிறதுனால அவசியம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியம் குறிப்பா கூட்டுத் தொழிலில் இருக்கவங்களும் உங்க கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருந்துக்க பாருங்க கூட்டாளிகள் கிட்ட நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க மீனராசி அன்பர்கள் இந்த மாதத்துல பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது உங்களுக்கு நல்லது ஸ்தானம் கூட்டாளிகள் ஸ்தானமான ஏழாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார் ஏழாம் அதிபதியும் ஆறுல மறைஞ்சிருக்கார் அப்போ கூட்டாளிகள் வகையில ரொம்பவே எச்சரிக்கையாக இருந்துக்க பாருங்க கூட்டு தொழில் புதுசாக பண்ணணும் நினைக்கிறவங்க உங்க சுய ஜாதகத்துல அதுக்கான அமைப்பு இருந்தா மட்டும் பண்ணுங்க இல்லனா அவசரப்பட்டு இப்போதைக்கு கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாமல் இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஆனாலுமே குரு பகவானுடைய பார்வை இந்த ஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சந்தேக அச்சவர்கள் இருந்தாலுமே அது சரியாக கூடிய அமைப்புல இருக்கும் பாக்கியாதிபதியான செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார் பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தையே பார்க்கிறார் குரு பாக்கியத்தை கொடுக்க கூடிய குரு இந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால நீண்ட காலமா எந்தெந்த பாக்கியங்களையெல்லாம் நீங்க அனுபவிக்க முடியாம தடங்கல்களா இருந்ததோ அந்த அனைத்து சகல பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிக்க சூழல் உண்டாகும் திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் வேலை பாக்கியம் தொழில் பாக்கியம் இந்த மாதிரி சகலவிதமான பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிக்க முடியும் முயற்சி செஞ்சா முயற்சிகளில் நிச்சயம் இந்த வெற்றி கிடைக்கும் ஒன்பதாம் இடத்துல அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கார் அப்போ வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும் பயணங்களால ஆதாயங்கள் இருக்கும் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் யாத்திரைகள் குறிப்பா ஆன்மீக யாத்திரை புனித யாத்திரை செல்லக்கூடிய ஏற்படுத்தி கொடுக்கும் சொல்லி கொடுக்கிறது சட்டம் நீதித்துறை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் இடமாற்றம் பதவி உயர்வு எதிர்பார்த்த இடமாற்றம் இது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமானதாவே இருக்கும் தொழில் தானாதிபதியான குரு பகவான் தனக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் அப்போ அவசரப்பட்டு வேலையை மட்டும் விட்டுட வேண்டாம் ஒரு வேலையை மாற்றம் வேற நினைக்கிறீங்கன்னா இருக்கும் விட்டுட்டு வேலை தேடாதீங்க இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கும் வேலையை விடுறதுதான் சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க லாபஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறார் அப்போ நீண்ட காலமா மூத்த சகோதர உறவுகள்ல இருந்த தொந்தரவுகள் தடங்கல்கள் நீங்கும் சகோதர உறவுகளோட நல்ல பாண்டிங் உண்டாக்கும் அனுகூலங்கள் இருக்கும் சகோதர வகையில உங்களுக்கும் உங்களால சகோதரர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அனுகூலங்கள் இருக்கும் மனசுல இருந்த குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் விளக்கும் லாபங்கள் அதிகரிக்கும் மற்றவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களுக்குள்ள இந்த காலகட்டத்துல போக வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் பணத்தை ரொம்ப கவனமா பாதுகாத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள கவனமா இருந்துக்கோங்க கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து சொல்ல பாருங்க பெண்கள் சார்ந்த விஷயங்களுக்குள்ளையும் போக கவனமா இருந்துக்கோங்க இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா உங்க ராசி அதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான் முயற்சி மூன்றாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறது உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோட மீண்டும் உங்களை